Hello shoppers, welcome back to SJ Vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மல்லேஸ்வரத்தில் இருக்கிற அம்மா சில்க் சாரீஸ் அப்படின்ற ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சில்க் சாரீ கடைக்கு தான் வந்திருக்கோம். இவங்ககிட்ட உங்களுக்கு டெய்லி வேர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு premium variety, pure variety, Kanchipuram silk வரைக்குமே எல்லாமே கிடைக்கும். இப்போ வரமகாலட்சுமி ஃபெஸ்டிவல்காக இவங்க ஷாப்பில் சேல் நடந்துட்டு இருக்கு. அப் டு 25% டிஸ்கவுண்ட் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்குது இவங்க கடையில். ரொம்பவே யூனிக் வெரைட்டி கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் நான் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஸோ வாங்க இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம். And if you like the collections, உங்களுக்கு இந்த ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணலாம். ஷாப்புடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் என்னுடைய சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஷாப்பில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். Thank you for வாட்சிங் and happy shopping guys. So இவங்ககிட்ட இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேஷுவல் வேர் சாரீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 595 ருபீஸ் ரேஞ்ச்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கேஷுவல் சாரீஸ் எல்லாம் கிடச்சிரும். ஸோ சாம்பிளுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து ஒர்லி பிரிண்ட் இருக்குது. ஸோ இது வந்து 595 ருபீஸ் ரேஞ்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது அண்ட் இந்த பிரிண்ட் வந்து வைப்ரண்ட்டாக நல்லா இருக்குது. ஸோ இப்போ நம்ம மென்ஷன் பண்ணுற ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸு. நீங்கள் உங்களுக்கு இதுக்கப்புறமா அப் டு 25% டிஸ்கவுண்ட்டும் அப்ளை ஆகும். இது பாருங்கள், இது செமி கஞ்சி அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல் சாரீ கான்செப்ட். இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன்லி 999, 999 ஒன்லி. இதுக்கப்புறம் உங்களுக்கு அரவுண்ட் 20 to 25% discount இருக்கும். லைன்ஸ் இருக்குது, அப்புறம் செக்ஸ் மோட்டிவ் வச்சுருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்கு. அப்புறம் கலர்ஸ் நிறைய கிடச்சிரும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி வெரைட்டியான சாரீ கிடச்சிரும். சாஃப்ட் சில்க் வெரைட்டி தான் இது. சாட்டின் ஃபினிஷில் இருக்குது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் வெரைட்டி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஷார்ட் பல்லுவாக இருக்குது வித் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். பல்லு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த ஷார்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் உங்களுக்கு புட்டீஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ சாரியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 2225 ருபீஸ் ரேஞ்சில் வரும். That is before discount. இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா பியோர் வெரைட்டி காஞ்சிபுரம் சாரி. இது handloom variety, pure handloom variety. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியோர் ஹேண்ட்லூம் எல்லாம் உங்களுக்கு 10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். கட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க and pallu is very grand. ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு contrast plain colour blouse and ரொம்பவே ஒரு யூனிக்கான காம்பினேஷன் இதுன்னு சொல்லலாம். வெரி காமனாக இல்லாமல் கலர் ரொம்ப அழகாக இருக்குது, அடர்த்தியான கலர். ஸோ இந்த மாதிரி பியோர் காஞ்சிபுரம் சாரீஸ்லலாம் உங்களுக்கு அப் டு 25% டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ இப்போ vlogல மென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற ப்ரைஸ் எல்லாம் பிஃபோர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள், டீல் க்ரீன் வித் ப்ளூ. இந்த காம்பினேஷனையும் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. டார்க் ஷேட்ஸ் வந்து கம்பைன் பண்ணியிருக்காங்க. Dark green, bottle green with orange colour pallu. அடுத்ததும் பியோர் காஞ்சிபுரம் ஹேண்ட்லூம் வெரைட்டி சாரீ. இதையும் பாருங்க, லவ்லி லவ்லி ஷேடு. ஆஹா, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க.
பல்லுவை பார்த்தீங்கன்னா, பார்டர்ஸை பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், ரொம்பவே ஒரு அழகான அடர்த்தியான பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த ஷாப் ஃபுல்லாக. ஸோ நீங்கள் ஸ்டோருக்கு விசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸை நல்லாவே நேராக பார்க்கலாம். இந்த vlogல வெறும் சாம்பிளாக தான் நம்ம கலெக்ஷன்ஸை பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ வெரைட்டியை பார்த்தீங்கன்னா இது வந்து சில்க்லேயே உங்களுக்கு ஸ்டார்டிங் வெரைட்டி 6,500 கிடச்சிரும். 6500 ருபீஸ் ரேஞ்சில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான சாரீ இது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸாக வரும் இந்த புட்டீஸ், காயின் புட்டீஸ். அடுத்த கலர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு bottle green with pink and இதே மாதிரி இந்த பாக்ஸு வந்து பாடி ஃபுல்லு வரும் இந்த புட்டீஸ். ஸோ பல்லு அண்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வரும் பிங்க் கலரில். அழகான கலர் காம்பினேஷன்ஸ் வச்சுருக்காங்க. And such a beautiful shop also. இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, யூனிக் வெரைட்டியான காம்பினேஷன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து soft silk, pure silk, Uppada சில்க்குன்னு சொல்லுவாங்க இதுக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது சில்க் ஃபேப்ரிக்கு. இந்த மாதிரியான உப்படா சில்க் வந்துட்டு உங்களுக்கு 8000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Pure variety. Blouse பாருங்கள், அழகாக இருக்குது. டார்க் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. நாம் இன்னைக்கு பார்த்துருக்க எல்லா சாரீஸுமே உங்களுக்கு சில்க் மார்க்குடைய கார்டோடையே வரும். ஸோ பியோர் சில்க் வெரைட்டி இது எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டியான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. This is another beautiful saree. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செமி டிஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. So it's like tissue saree இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இமிட்டேஷன். ஸோ பார்டர் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ட்ரெடிஷ்னல் கட்டி பார்டர் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. எங்கேருந்து இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வராங்கன்னு கேட்கும் போது அவங்க காஞ்சிபுரத்துலேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. நிஜமாவே the colours are so beautiful and unique. So இந்த டிஷ்யூ சாரீ பார்த்தீங்கன்னா வித்தின் 5000 ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு grand saree, pocket friendly and affordable saree collections இதெல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு semi Kanchi saree, grand variety. 2500 ருபீஸில் உங்களுக்கு இந்த மாதிரியான கிராண்ட் சாரீஸ் எல்லாம் இவங்ககிட்ட கிடைச்சிரும். ரிச் பல்லு வருது, அப்புறம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். ப்ராட் பார்டர் இருக்கு ஒரு பக்கம், அப்புறம் டாப்பில் வந்து உங்களுக்கு தின் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் நமக்கு அந்த வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், சின்ன பார்டர் இருக்கிறதுனால. Beautiful colour combination, 2500 rupees range. நிஜமாகவே எனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த collections, in especially the 2500 range. Border பாருங்கள், நல்லாயிருக்கு. பாடி ஃபுல் இந்த மாதிரி புட்டி இருக்குது. ஸோ இதுலேயே உங்களுக்கு அடுத்த கலர் கிடைச்சிரும். இது வந்துட்டு 2800 ருபீஸ் ஆகும். ஸோ பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி செமி கஞ்சி எல்லாம் ஜஸ்ட் வித்தின் 3000 ருபீஸ் ரேஞ்ச்லேயே நீங்கள் வாங்கிடலாம். அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பிஃபோர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸ். ஸோ உங்களுக்கு 25% வரைக்குமே டிஸ்கவுண்ட் கிடைக்கும். காயின் புட்டீஸ் பாருங்கள், அழகாக இருக்குது இந்த சாரியில்.
ஒரு பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் இது கூட. ப்ளவுஸு அப்புறம் பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும்.